எபிரேயர் மூணாவது அதிகாரம் ஆறாவது வசனம்.
கிறிஸ்துவோ அவருடைய வீட்டிற்கு மேற்பட்டவரான குமாரனாக உண்மையுள்ளவராய் இருக்கிறார். நம்பிக்கையினாலே உண்டாகும் தைரியத்தையும் மேன்மை பாராட்டுதலையும் முடிவு பரியந்தம் உறுதியாய் பற்றிக் கொண்டிருப்போமாகில் நாமே அவருடைய வீடாயிருப்போம்.
உறுதியாக பற்றி கொண்டிருக்கணும். அது சத்தியத்தை உறுதியாக பற்றி கொண்டிருந்தால்
நாமே அவருடைய வீடாய்.
தேவனுடைய வீடாக மனுஷன் மாறும். நாம் தேவனுடைய வீடாக இருக்கணும்னா இன்னும் வனாந்தரத்தில் நடந்து வரணும். ம் தேவனுடைய வீடாக இருக்காது. இனி வனாந்த ஜீவியம் இல்லை. ம் யார் தைரியமே சொல்லலாம். மற்ற பாஸ்டர் மாதிரி நான் சொல்லுவதில்லை. கொஞ்சம் சத்தியம் ஒன்று கெட்ட நினைக்கலாம். ஓ, சத்தியத்துக்கு ரொம்ப சொன்னால் பயங்கர கோபம். நாமே ஒரு வீடாக இருப்போம். எப்படி முடி பரியந்தம்
உண்மையாய் பற்றி உண்மையாய் பற்றி கொண்டிருப்போமாகில்.
அச்சுக்கிட்டீங்க. முன்னால சுழுத்துள் அட அடப்படலை. தான் காடு மாட அலை கட்டுக்குள் வரல. அவர் கட்டப்பட்டிருக்கல. மனுஷருக்கு ஒரு கட்டுகள் உண்டு. இந்த கட்டுக்குள் வராத மாடுகள்லாம் மிருக ஜீவன்லாம் தொழுத்துல அடப்படாது. அவன் காட்டு மாடு, ஊர் மாடு. மாடு ஏதாவது விழுந்துட்டா வருவார் விடுமா விடாத இடி விழுந்துடும். தொழுத்துலேருந்து ஒன்றும் இல்லை. தொழுத்தில் அடப்பட்ட மாடுகள் உண்டு, தொழுத்தில் அடப்படாத மாடுகள் உண்டு. வனாந்திரத்தில் யாத்திரை செய்கிறவர்கள் உண்டு. அவர்கள் இன்னும் போய் சேரலாம். நாம் என்ன கேட்டகரியில் இருக்கோம்ட்டு சொல்லணும். நான் எந்த ஸ்டேஜில் இருக்கேன்னு சொல்லணும். இன்னும் அவர்கள் இழப்பாளுக்குள்ள வீட்டுக்குள்ளே போய் போக போகலை.
வீட்டுக்குள்ள போனவர்களும் உண்டு, வீட்டுக்கு போக போவதற்காக பிரயாணம் பண்ணி போனவர்களும் உண்டு. பிள்ளைகள் இருந்தாலும் பிள்ளைகள் தூக்கிட்டு போகணும், பிள்ளைகள் நடக்க முடியாது, அது தூக்கிட்டு போகணும். சரி, அப்புறம்
கிறிஸ்துவோ அவருடைய வீட்டிற்கு மேற்பட்டவரான குமாரனாக உண்மையுள்ளவராய் இருக்கிறார்.
உண்மையில இருக்கா யாரு?
கிறிஸ்து இயேசு இயேசு
ம் கிறிஸ்து. ஆதலால் எப்படி இருக்கார் இயேசு?
உண்மையுள்ளவராயிருக்கிறார்.
உண்மையில இருக்கார். கிறிஸ்து மேற்பட்டவராக இருக்கார். அந்த வார்த்தையை முடிக்க மாட்டாங்க, இல்லை டேஷ் தான் விட்டுருப்பாங்க. கிறிஸ்துக்கு மேற்பட்டவராக இருக்க காரணம் உண்மை, Sincerity. Your sincerely, your faithfully. Jesus உண்மையா இருக்கார். ஆதலால் வீட்டுக்கு எப்படி இருக்காரு? வீட்டுக்குள்ள இருக்காரா, மேற்பட்டவராக இருக்காரா?
மேற்பட்டவராய்.
நாம் வீட்டுக்குள்ள இருக்கணுமா, இன்னும் வளர்ந்தது நடக்குள்ளா இருக்கணுமா, கெட்டுக்குள்ள அடங்கினவர்களா இருக்கணுமா, இன்னும் ஆயத்தமாக ஆகலை ஆகலை இருக்கணுமா? நம்ம நாலஞ்சு ஸ்டேஜ் உண்டு. ம் தேட வீட்டுக்குள்ள உடனே வர முடியாது, தேட வீடு ஆக முடியாது. வளர்ந்த ஜீவி வந்து இந்த அனுபவம் வந்து பார்த்த பிறகுதான் தேவனுடைய வீடு ஆக மாறுது. கடைசி ஸ்டேஜ் தான் தேவனுடைய வீடு. தேவனுடைய வீட்டில் நடக்க வேண்டியவைகள்,
தாமதிப்பேனாகில் தேவனுடைய வீட்டிலே நடக்க வேண்டிய வகையை நீ அறியும்படி இவைகளை உனக்கு எழுதுகிறேன். அந்த வீடு ஜீவனுள்ள தேவனுடைய சபையாய் சத்தியத்துக்கு தூணும் ஆதாரமுமாய் இருக்கிறது.
தேவனுடைய நடக்க வேண்டிய வீடுகள், தேவனுடைய பிரகாரம் நடக்க வேண்டிய வீடு எப்படி இருக்கும்?
சத்தியம் தூணும் ஆதாரமாயிருக்கிறது.
சத்தியத்தை தூணும் ஆதாரம். சத்தியத்தை தான் பேசும், ஆதாரமா இருக்கு. யாக்கோபு ஆபிரகாமுடைய பேரன். ஆபிரகாம் ஈசாக்கை பெற்றான், ஈசாக்கு யாக்கோபு. ஆபிரகாம் பேரனா இவன் எங்கெல்லாமோ சுற்றிட்டு வந்தான். கடைசியா ஒரு இடத்துக்கு தங்கினான். அது வீடு இல்லை, வெட்டாந்தான். வாயில பார்த்தா வானம்தான். உன் வீடு எது? வானம்தான் வீடு. அதான் மச்ச வீடு, தரை தான் வீடு.
இப்படி இருக்கான். படுத்தான். உறக்க வரட்டுக்கு தலைனை வச்சு ஒரு தலைனை காணல. எம்மா தலைனை கொண்டு வா, அம்மா தலைனை எடுத்துட்டு போகலாம். ராத்திரி அங்கே இருப்பா. ஒரு கல்லை எடுத்து படுத்து படுத்தான். எங்கே? ம் ம் எங்கே படுத்தான்? அப்புறம் யா யாக்கோபு ம் தகப்பனை ஏமாற்றினான், சகோதரனை வஞ்சித்தான். இப்போது வனாந்திரத்தில் தனிமைப்படுத்த வேண்டிய வானமே கேள், பூமியை சுவைக்கும். இந்த நிலைமைக்கு தள்ளப்பட்டான். ஆனால் கர்த்தர் ஆபிரகாம் நிமித்தம் யாக்கோபு தரிசனமானார். எதனால் தரிசனமானாரு? யாக்கோபு சாமர்த்தியம் சென்றார். ஏன் வஞ்சித்தனால அல்ல, ஏமாற்றினால் அல்ல, பொய் சொன்னதால் அல்ல, ஆசீர்வாதத்தை வாங்கினான். இப்போ வனாந்தரத்தில் படுத்தான். இப்படி படுத்திருக்க வேளை இவனுக்கு ஒரு தரிசனம். தேவதூதர்கள் ஏறுகளும் ஏறுகளுமா கண்டான். என்னடா கல் வச்சா படுத்திருக்கோம், இத்தலைக்கு ஸ்பாஞ்சு வச்சு தலையணை மாதிரி இல்லை, பஞ்சடிச்சு தலையணை மாதிரி இருக்கு, ஏதாவது புதுசாக பஞ்சு அடிச்சதா பழைய பஞ்சாக இருக்கு, தலை பூரா காயுது, சோமம் இருக்குல்ல, உறக்கம் வர முடியும். நீ சொல்லுங்க. தரிசனம் யாருக்கு தரிசனம் காணும், யாருக்கு சொப்பனம் காணுமாங்க? What is the meaning of தரிசனம், சொப்பனம்? நான் தரிசனம் கண்டிருக்கேன். அரைகுறை தூக்கம், இது தூங்க, இது தரிசனம். சொப்பனம்
தூங்கிட்டு முழுசா தூங்கி
முழுசு தூங்குவோம், என்ன வரும் ஒன்றும் போக சரியா வால் இருக்கா தலை இருக்கா. சொப்பனம் வேற. குடிஞ்சு பார்த்தா ஒன்றும் இருக்காது. தரிசனம் அப்படி இருக்காது. நம்ம நல்லது. இதுதான் தரிசனத்துக்கும் சொப்பனம். முடிச்சு பார்த்தா சொப்பனத்தில் ஒன்றும் இருக்காது. தரிசனத்தில் நல்லா தெரியும். இவன் முடிச்சான். இது தேவனுடைய வீடே இல்லாமல்
வேற ஒன்றும் இல்லை.
அப்ப அவ்வளோ ஓரமாக இருக்கா? அப்ப சொப்பனம் ஓரமாக இருக்குமா? நீங்க சொல்லுங்க. சொப்பனம் இந்த இது நினைவு வருமா? என்ன கண்டா இது நினைவு வருமா?
அவனுக்கு நிலவு தெரியாது. தரிசனம் கண்டான். அவனாங்க சொன்னான் தேவனுடைய வீடு இல்லாமல் வேற இல்லை. யாக்கோபு எல்லாத்தையும் விட்டவன், இப்படி அலைஞ்சவன், இவனுக்கு ஒரு வீட்டை கற்றுக் கொடுத்தான். அலைஞ்சாத்தான் தெரியும். வனாந்திர வழியாக அவன் போனாத்தான் தெரியும். கீழ்ப்படாமல் அலைஞ்சாத்தான் தெரியும். வேற வந்து படுத்திருக்கான். கர்த்தர் இறங்கி கொடுத்தான். ஆபிரகாமுடைய பேரன், இது தேவனுடைய வீடு இல்லாமல் அவனை சொல்லிட்டு போயிட்டானா? ம் அடுத்து கூட என்ன பண்ணிருக்காங்க?
அவன் பயந்து, இந்த ஸ்தலம் எவ்வளவு பயங்கரமாய் இருக்கிறது, இது தேவனுடைய வீடே அல்லாமல் வேறே அல்ல, இது வானத்தின் வாசல் என்றான்.
ம் ம்
அதிகாலையிலே யாக்கோபு எழுந்து தன் தலையின் கீழ் வைத்திருந்த கல்லை எடுத்து அதை தூணாக நிறுத்தி அதன் மேல் எண்ணெய் வார்த்து அந்த ஸ்தலத்திற்கு பெத்தேல் என்று பெயரிட்டான்.
ஆ இப்படி தரிசனம் கண்டவன் திரும்ப தூங்கல. தூங்கினானா தலைக்கு வச்சிருந்த தலையணையே எடுத்துட்டான். இந்த கல்லு தான். இது தூணா நிறுத்திட்டான். யாக்கோபுடைய அனுபவம், ஆபிரகாமுடைய பேரன் அனுபவம், ஈசாக்குடைய மகன். இனி நமக்கு சுகம் வேண்டாம், இது தூணா இருக்கட்டும். அவன் தலை எடுத்து எங்க அப்போ காலையில் அப்படி வீட்டுக்கு போயிடுவோம். அதான் நல்லா ராத்திரி தான் வேணும். ஆ தலை எடுத்து காலைல எடுக்குமா எடுக்க முடியுமா? அப்படியே கிடக்குமா? கிடக்கும். வேணாம் தான் அப்படியே படுத்துக்கலாம். சரி, யாக்கோபு தூணா நிறுத்திட்டான். இனி நம்ம சுகம் வேண்டாம். சோத்தை வெறுத்தான். ஹல்லேலூயா.
Hallelujah.
இந்த தரிசனம் கண்டவன் சோத்தை வெறுத்தான். யாரு? அவன் சோத்தை வெறுக்காமா? ம் என்னுடைய வீட்டுக்குள்ள வந்துட்டோமா? இன்னும் அலையிறோமா? அவங்க அங்கே போன வேலை இருக்கு, பாலை கறக்கணும், ஆட்டு தண்ணி கட்டணும், வீடு வேலை பார்க்கணும். யாக்கோபுடைய அனுபவம் சோத்தை வெறுத்துட்டான். இனி நாம் எப்படி இருக்கக்கூடாது? தரிசனம் கண்டவனுடைய அபிப்பிராயம் கண்டவன் எண்ணங்களை மாற்றுறான்.
இது தேவனுடைய வீடா இருக்க, இது வானத்தில் வாசல், இந்த வாசல் வழியா போகணும். இதில் என்ன வந்துட்டு அதனால எது வச்சுட்டான்? ம் சுகத்தை வருத்துட்டான். அதனால சோமா தூங்குறான். ம் வெறுத்துட்டு என்ன செய்யலாம்? ம்
இந்த கல்லை தூணாக
நல்லா தூணம் நிறுத்திட்டு போயிட்டான்.
அதை எண்ணெய் வார்த்து
இது எண்ணெய் பார்க்கான். நம்ம எண்ணெய் கொண்டு வருவோமா? பச்சை தண்ணி குறைய ஊற்றுவோம், அதோட எடுக்க முடியாது. ஒரு ட்ரப்பு தண்ணின்னு விடுவோம். நம்மளோட அபிப்பிராயமும் இந்த யாக்கோபோட அபிப்பிராயம் கலந்து பேசும். நம்ம அப்படி செய்வோமா? இந்த யா தரிசனம் யாக்கோபு இப்படி செய்யறேன்னு என்று நம்ம மனசில் கற்பனை பார்க்கணும், கம்பேர் பண்ணி பார்க்கணும். உங்க எண்ணெய் வார்த்தா நீங்கள் இந்து கோயிலோட அபிஷேகம் பண்ணுறாங்க, எண்ணெய் வார்த்தா அபிஷேகம் பண்ணினான். என்ன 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 அர்த்தம்? அபிஷேகம். என்னைக்கு சுகத்தை வெறுத்தோம் அன்னைக்கு கர்த்தர் நம்ம அபிஷேகம் பண்ணுவோம். இப்போ யாருக்கு அபிஷேகம் கிடைக்கும்? யாரை ஆவினா நிரப்புவார்? சுகத்தை வெறுக்க நல்ல கவலை. இனி எனக்கு சுகம் வேண்டாம். அதிகால என்ன வெறுக்கணும், தன்னை வெறுக்கணும், சூடாக நிறுத்து. எந்த பாஸ்டர் போய் சொல்லிக் கொடுக்க மாட்டாங்க. அது மேலே கார் குறைக்கிற காணிக்க வேண்டாம். அந்த எய்மில் இருக்கிறார். எலிசாவுக்கு ஒன்னே ஆறு கோடி பணம் காணிக்கையாக வரும் கொண்டு வந்தான். யாரு? ம் அதவா நாகமான் மந்திரி.
நாகமா நாகமா
இந்த மந்திரியை நாகமான் ஏறிட்டு பார்க்கலாம். ஐயா வாங்க, இந்த இது கொண்டு போகிறேன், அங்கே வச்சுட்டு போகிறேன். இன்னும் கேயாசி விட்டான்னு சொல்ல இருப்பாங்க. இவன் போய் சொல்லலாம். நாகமானுக்கு எப்படி இருக்கும்? ஒன்னே கோடி பணத்தை வாங்கினானா? ம் ம் ஏன் உன் பணம் எனக்கு பெருசு. கர்த்தரண்டை திரும்ப. யார் திரும்பணும்? எதுக்கு அந்த வார்த்தை உதாரணம்
சுகத்தை வெறுத்தவன்
யாருக்கா காணிக்க கொண்டு வந்தோம்?
எலிசாவுக்கு எலிசாவுக்கு எலிசாவுக்காக
ம் ம் எலிசா என்ன காரணம்?
அவன் சொஸ்தமான.
ம் ம் சொஸ்தமானதுனால இந்த காணிக்கை கொண்டு வந்திருக்கு. எலிசா இது வாங்கல. அவன் எலியாவுடைய சிஷ்யன். எலியாவுக்கு பசி வந்துட்டா யார்கிட்ட போய் கேட்கலாம்? காக்காயை தான் பார்ப்பான், வானத்தை பார்ப்பான். காக்கா கொடுக்குமா? ஒன்றும் கொடுக்காது. கூரைக்குள்ளே போய் பதிச்சு இந்த காக்கா அவனுக்கு ஆகாரம் கொடுக்கு. காலையில் கொடுக்கு, சாயங்காலம் கொடுக்கு. என்ன ஆகாரம்? ம்
பூமி இறைச்சி.
அப்பமும் இறைச்சி.
இறைச்சி.
ராஜா வீட்டில் பட்டினி. ராஜா வீட்டில் பட்டினியா இருந்தாலும் எலிய பட்டினியா இருக்கான். காக்கை இவனுக்கு போச்சு. காக்கை கொடுக்காது. மனுஷன் யார் தராவிட்டாலும் சூர்ணம் விரட்டினா போயிரு காக்கா. இந்த காக்கா எலிய போட்டு. காரணம் சத்தியத்துக்காக நிற்கிறவன். இவன் உழைக்கல, தூணாக நிறுத்தினான். தன்னை வெறுத்தான், சோத்தை வெறுத்தான். இது தேவனுக்காக உழைக்கும், தேவனுக்கென்று நிறுத்தணும். கர்த்தருக்கு நிறுத்தவனுக்கு அபிஷேகம். யார் யார் கர்த்தருக்கு நிற்கிறார்களோ அவனை அபிஷேகம் பண்ண வந்திருக்கிறார். யார் யார் கர்த்தருக்காக நிற்கிறார்களோ, சத்தியத்துக்கென்று யார் நிற்கிறார்களோ அவனை கர்த்தர் அபிஷேகம். என்ன அனுபவம் பிரதாஸ். அபிஷேகம் பெற்றவங்களாம் கை வச்சுங்க. பாஸ்டர் சொல்றார், பார்க்க ரெண்டு மூணு பொம்பளை வச்சா அவங்கள பற்றி எனக்கு தெரியும். அவங்களும் டீச்சர்ஸ். எங்கள் வீட்டுக்கு அடுத்தாலும் school, high school high school teacher. இது வந்து நமக்கு எல்லாம் தெரியும். இப்படி இப்படி ஜீவியமாக இருக்காங்க, கை வச்சுறாங்களா, அபிஷேகம் என்ன என்னன்னு தெரியும்.
வந்து நானும் உயர்த்த முடியாது. அப்படியே சிந்திச்சு நான் பாசிட்டிவ் பண்ணிட்டேன். மத்தியானம் வேலை, சாயங்காலம் ஒரு பாஸ்டர் போய் கேட்டேன். அவர் அபிஷேகம் கொடுக்கணும், அவரை கற்று தேர்ந்தெடுத்திருக்கார். அவராம் சாம் செல்வர், சாம் ம் ம் சாம் சுந்தரம் முன்னேற்ற மெட்ராஸில் பாஸ்டர் இருக்கார்.
சாம் சாம் சுந்தரம்.
பாஸ்டர் சுந்தரம் சபா தெரியுமா? ம் அந்த சபையில் அவர் சேர்ந்தார். அப்போது அந்த சபைக்கு மூவாயிரம் பேர் போவாங்க. இப்போ நாற்பதாயிரம் பேர் போகிறாங்க. இப்போ குறைஞ்சிட்டு அவர் இல்லை. மித்தால இடங்கள் குறைஞ்சி. அவர் சிபிஎம் இருந்தால் ரொம்ப சிறப்பாக இருப்பார். தலையில் முடி இருக்காது. பின்னால் ஒரு ஆளுக்கு இடம் கொடுக்கணும், அல்லது நாங்கள் வரணுமோ நின்று கேட்பார். எல்லாரும் மழமழன்னு நின்று இடம் கொடுத்துருவாங்க. அவ்வளோ அபிஷேகம் பெற்று எங்கள் வார்த்தையில் அவ்வளோ வரவு. அவர் அங்கே எனக்கு அபிஷேகம் கொடுத்தார், ஞானம் எடுத்தார், எடுக்க வச்சார், எடுத்தார். வருஷம் ஒரு ஒரு ஆப்ரேஷன் கொடுக்க முடியாது. அபிஷேகம் தான் ஞானத்தை கொடுத்த பிறகு என்னை வந்தார். எண்ணெய் வார்த்தா, எண்ணெய் கொண்டு வந்தான். செலவா செலவு இல்லையா? ம் எண்ணெய் வந்து கல்லு கல்லுக்கு தெருக்கி தேய்க்கணும். இவ்வளோ பணம் செலவாகும். பணத்தை பார்க்கணும். இவ்வளோ செலவான்னு கணக்கு பார்க்கலாம். இல்லை செலவு பண்ணணும். இது அதுக்கப்புறம்
அந்த ஸ்தலத்திற்கு பெத்தேல் என்று பெயரிட்டார்.
பெத்தேல் என்ன அர்த்தம்?
தேவனுடைய வீடு.
ம்
தேவனுடைய வீடு.
தேவனுடைய வீடு. அந்த ஸ்தலம் தேவனுடைய வீடு. கர்த்தர் தனக்கென்று பாராமல் கர்த்தருக்காக நாம் செலவு பண்ணால், கர்த்தருக்கென்று அர்ப்பணித்து நாம் விட்டால் தேவனுடைய வீடாக மாறும். நாமே அந்த தேவனுடைய வீடு. அப்ப தேவனுடைய வீடாக இருக்கிறவர்கள் கர்த்தருக்கென்று செய்வாங்க, சுயத்துக்கு என்று பார்க்கணும். நல்லா வழங்கணும். சுயத்தை முக்கியத்துவம் கொடுக்க மாட்டாங்க, சொந்த காரியங்களை முக்கியத்துவம் கொடுக்க மாட்டாங்க. ஆதி புஸ்தகம் முப்பத்தஞ்சு அதிகாரம் பத்தாசனம்.
இப்பொழுது உன் பேர் யாக்கோபு, இனி உன் பேர் யாக்கோபு எண்ணப்படாமல் இஸ்ரவேல் என்று உனக்கு பேர் வழங்கும் என்று சொல்லி.
ஹல்லேலூயா. இனி நீ யாக்கோபு அல்ல, நீ இஸ்ரவேல். உன் கர்த்தர் பேர் மாத்தினாரா? எதனால நம்ம பேர் மாத்திருக்கா? ம் என் பேர் ஒரிஜினல் பேர் ஆதி. ஞானஸ்நானம் எடுக்கும்போது ஒரு வாத்தியார் இருந்தார். அதான் நான் படிச்சிருக்கேன் ஒன்றாப்பு. இப்போ அவர் வேலை பார்க்குற ரிட்டையர்டாக போகிறாரு. இப்போ நான் ஆஃபீஸில் வேலை பார்க்குறேன். அங்கே ஞானஸ்நானம் எடுக்க போகிறேன். அப்போ உங்களை இன்னைக்கு என் பேர் சாமுவேல் பேரிடணும். அதுக்கு முந்தைய ஒரு வார்த்தை வைக்கணும். ம் யோசிச்சு யோசிச்சு போட்டு ஆதிங்கிறத மாற்றக்கூடாது. அதுன்னு சொல்லிடுவோம். யோசிச்சு அதிசயம் சாமுவேல் இந்த பைபிள் இருக்கு இந்த வார்த்தை. Pr. Athisayam என்று ஒரு பாஸ்டர் இருந்தார். அவர் சங்கரோயில் ஹைஸ்கூல் டீச்சராக இருந்தார். சங்கரோயில் இல்லை, சுரண்டையில் இருந்து கால்நடையாக அங்கிருந்து எங்கே இருந்தார்? கேரளா போகிறதுக்காக செங்கோ செங்கோட்டை இல்லை, செங்கோட்டை போகணும். செங்கோட்டை தாண்டி எந்த செங்கோட்டை? தென்மலை தாண்டி கேரளாவில் போயிட்டு கடைசியாட்டு எந்த ஒரு
கும்பநாடு.
கும்பரம் அங்கே போகிறேன். அப்போ அந்த காலத்து பைபிள் காலேஜில் இறைச்சி சாப்பாடு கிடையாது, மீன் சாப்பாடு கிடையாது. ஏதோ ஒரு சாப்பாடு வரதா கொடுப்பாங்க. சில நாளைக்கு சாப்பாடு வராது, கஞ்சியும் வராது. யாரும் சாப்பாடு கொடுக்க மாட்டாங்க. அந்த இடத்துல போயிட்டு தமிழும் தெரியும், ஆனால் இங்கிலீஷ் தெரியும். High school English teacher.
I want to study the word of God என்று சொல்லிட்டு உங்கள் பாஸ்டர் கேட்குறாரு. அவர் பேர் கேஇ அப்ரஹாம். அவர் பெரிய பண்ணி அவர் ஒய்ஃபு ரொம்ப இதோடு பண்ணிட்டு, ஒய்ஃபு பேர் தெரியல, ஆனால் ஆளை தெரியும். இப்போ அவங்களும் பரவாயில்ல ஆயிடுச்சு. படித்தான் பெரிய பைபிள், அந்த பைபிள் காலேஜில் டீச்சர் ஆயிடுச்சார். அவர் அங்கே சொல்கிறார், எப்படி இருக்காரு? தேவனுடைய வல்லமை பெற்றார். இஸ்ரவேல் என்ற வார்த்தையின் அர்த்தம், இனி நீ எத்தனை அல்ல, ஏமாற்றினன் அல்ல, நீ தேவனுடைய வல்லமை பெற்றவன். வனாந்திரத்தில் தனிமையை படுத்தது, சோத்தை அர்ப்பணித்ததுக்கு கர்த்தர் கொடுக்கிறார் தேவனுடைய வல்லமை. ஹல்லேலூயா. தேவனுடைய பவர் வாங்குங்க, பணம் வாங்கண்டாம், பணக்காரன். இந்த எத்தனா இந்த யாக்கோபு தேவனுடைய வல்லமை விட்டு உடையலாம் மாறினா, நம்ம கர்த்தருக்கென்று நாம் அர்ப்பணித்தால் யாரை மாறுவோம்? தேவனுடைய வல்லமை பெற்றுள்ள மாறுமா? சொந்த காலத்தில் பார்த்து ஒன்று மேனி லாபம் பார்ப்போமா? அதை யோசிக்கணும். நான் தேவனுடைய வீடு ஆகணும். தேவனுடைய வீடானால் அதில் வல்லமையாக இருக்கணும். இனி வானாந்தரத்தில் நடக்கக்கூடிய அனுபவம் இல்லை, காட்டில் தங்க வேண்டிய அனுபவம் இல்லை, கல்லெடுத்து த தங்க வேண்டிய படுக்கை தலையணைக்கு வைக்க இல்லை. தேவனுடைய வல்லமை பெற்றவன், பணக்காரன் ஆகலை. ஏதோ மாறணும். அந்த அனுபவம் பெற்றவர்கள் எத்தனை பேர் உண்டு? தேவனுடைய வல்லமை உடையவர்கள். நாம் தேவனுடைய வீடானால் தேவனுடைய வல்லமை கொடுக்கும். அவர் Jesus எல்லாத்துக்கும் மேற்பட்டவர், அதிகாரம் உள்ளவர். நாம் மேற்பட்டவர்கள். இதை மாறணும். இதுக்காக கர்த்தர் நம்மை அழைக்கிறார். தேவனுடைய வீட்டாக மாற்றி, தேவனுடைய வீடு கர்த்தர் நமக்குள்ள உலகத்தில் இருக்கிற பார்க்கலாம், உங்களில் இருக்கிறவர் கர்த்தர் நமக்குள் இருக்கிறபடியால் தேவனுடைய வீடு. நாம் தேவனுடைய வீடாக இருந்து கர்த்தர் நமக்குள் இருந்தால் தேவனுடைய வல்லமை உடையவர். அவன் தேவன் நமக்குள்ள இருக்கிறார். நாற்பது முப்பது முப்பது லட்சம் ஜனங்களுக்குள்ள தேவன் இருந்தார். யாருக்குள்ள கர்த்தர் இருக்கிறார்? ம் இதுதான் போட்டிருக்கு. யோர்தானை தாண்டணும். பாளைய பெட்டியை சுமக்கிற ஆசாரியர்களின் கால்கள் தண்ணீரில் பட்ட உடனே மேலிருந்து ஓடி வரும் தண்ணீர் குவியலா நின்றுட்டு இது அங்கே கடந்து போக முடியல, நம்ம கால் தாண்டே போக முடியல. இது தண்ணிக்கு அவ்வளோ பயம். ஏன்? மேலே இருந்து மூவாயிரம் அடி உயரம். அது வேணா அந்த படத்தை காமிக்கலாம். மூவாயிரம் அடி பள்ளத்தில் தண்ணி பாயும். ஆப்பிரிக்காவில் அப்படி பார்த்து இங்கே மூவாயிரம் அடி பள்ளத்தை பாயிற தண்ணீர் வேகமாக கரை புரண்டு போடும். இருக்க பயந்து குவிஞ்சிட்டு குவில நின்று. அவன் காலுக்கு எவ்வளோ பவர் நம்ம காலுக்கு.